புதிதாக உருவாக்கப்படவிருக்கும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக இரண்டு ஆண்டுகள் ஓய்வு பெறவிருக்கும் சங்கர் ஜிவால் நீடிப்பார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. இம்மாத இறுதியில் ஓய்வு பெறும் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு பிரத்யேக தகவல் வெளியாகி இருக்கிறது. தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக இரண்டு ஆண்டுகள் சங்கர் ஜிவால் செயல்படுவார் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இம்மாத இறுதியில் ஓய்வு பெறவிருக்கும் சங்கர் ஜிவால் புதிதாக அமைக்கப்படவிருக்கும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், புதிதாக உருவாக்கப்படும் ஆணையத்தின் தலைவராக டிஜிபி சங்கர் ஜிவால் பொறுப்பேற்பார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன விவரம்?
இந்த மாத இறுதியுடன் டிஜிபி சங்கர் ஜிவால் பணி ஓய்வு பெற உள்ள நிலையில அவருக்கு புதிய பொறுப்பு வழங்கப்படலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஐ பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியான சங்கர் ஜிவால் உத்தரகாண்ட் மாநிலத்தைச் சேர்ந்தவர். தமிழக ஐபிஎஸ் கேடராக இங்கு பணியில் சேர்ந்து தமிழக சட்ட ஒழுங்கு டிஜிபியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதவியேற்றார். அவருக்கு இந்த மாத இறுதியோடு அவருடைய பதவி காலமானது பணி ஓய்வானது பெறவுள்ள நிலையில அவர் ஓய்வு பெறுவதற்கான கோப்பில் முதலமைச்சர் கையெழுத்திட்டிருப்பதாகலாம் தகவல் வெளியாக இருக்கிறது. தொடர்ந்து அவருக்கு அடுத்த கட்டமாக அவர் அவருக்கு பொறுப்பு வழங்கப்படலாம். ஒரு அட்வைசர், அதாவது ஒரு ஆலோசகர் அல்லது ஒரு ஆணையத்துடைய தலைமை பொறுப்புலையோ சங்கர் ஜிவால் நியமிக்கப்படலாம் என்ற தகவல்லாம் வெளியாக இருக்கிறது. புதிய டிஜிபி யார் என்ற ஒரு கேள்வி எழக்கூடிய நிலையில சங்கர் ஜிவாலுடைய பதவி காலம் நீட்டிக்கப்படலாம் என்ற தகவலாம் சொல்லப்பட்ட நிலையில தற்பொழுது அவர் ஓய்வு பெறுவது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர் அடுத்த கட்டமாக அவருக்கு அரசில் ஏதாவது பொறுப்பு வழங்கப்படலாம் என்ற ஒரு பேச்சு எதிர்பார்ப்பெல்லாம் இருந்த நிலையில அந்த தகவலும் ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவருக்கு ஒரு முக்கியமான ஆணையத்துடைய தலைவராகவோ அல்லது அரசுடைய ஆலோசகராகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில தமிழக அரசு பல்வேறு இது போன்ற அதிகாரிகளை அரசுடைய திட்டங்களை செயல்படுத்துவது உள்ளிட்ட பணிகளுக்கெல்லாம் அரசு பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில ஏற்கனவே செய்தி தொடர்பாளர்களாக நான்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை அரசு நியமித்திருக்கிறது. அரசுடைய செய்திகளை வெளியில் சொல்வதற்கு செய்தி தொடர்பாளர்களாக அந்த அதிகாரிகள் இருக்கிறார்கள். இந்த நிலையில ஓய்வு பெறக்கூடிய சங்கர் ஜிவாலையும் அரசு பயன்படுத்துவதற்கு முடிவு செஞ்சிருக்காங்க. அவர் அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவருக்கு ஃபேர்வெல் பரேடானது நடைபெற இருக்கிறது.
கோகுல், ஓய்வு பெறவிருக்கும் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு புதிதாக பொறுப்பேற்கவிருக்கும், அதாவது தீயணைப்பு ஆணையகத்தின் தலைவராக பொறுப்பேற்பார் என்ற தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலை, இவர் என்னென்ன பொறுப்புகள் எல்லாம் வகித்து வந்திருக்கிறார்?
நிச்சயமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேஜ் ஐபிஎஸ் அதிகாரியான சங்கர் ஜிவால் பல மாவட்டங்கள்ல எஸ்பியாக பணியாற்றினார். உத்தரகாண்ட் மாநிலம் தான் அவருடைய சொந்த மாநிலம். டெல்லியில் அவர் முழுவதுமாக பட்டப்படிப்பெல்லாம் படித்திருந்தார். பொறியியல் பட்டதாரி சங்கர் ஜிவால் ஐபிஎஸ் தேர்வில் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று தமிழக ஐ ஐபிஎஸ் அதிகாரியாக தேர்வாகி இங்கு பல மாவட்டங்கள்ல எஸ்பிகளாக பணியாற்றினார். சென்னை மாநகர காவல் ஆணையராக பணியாற்றினார். ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியில அவர் உளவுத்துறையுடைய ஐஜியாக எல்லாம் பணியாற்றியிருந்திருக்கார். பல முக்கிய பொறுப்புகள்ல சங்கர் ஜிவால் இருந்த நிலையில் சென்னை மாநகர காவல் ஆணையராக பணியாற்றியதற்கு பின்னர் சட்ட ஒழுங்கு டிஜிபி தேர்வானது நடைபெற்றது. அது அதுல முதலமைச்சருடைய தேர்வாக சங்கர் ஜிவால் இருந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பொறுப்பில் வைத்தார். தொடர்ந்து இரண்டு ஆண்டுகள்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை திறம்பட கையாண்டிருக்கார். இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு அவர் பணி ஓய்வு பெறக்கூடிய நிலையில அவருக்கு தீயணைப்பு ஆணையத்துடைய தலைவர் என்ற ஒரு பொறுப்பானது வழங்கப்பட இருக்கிறது. தொடர்ந்து ஒரு ஆணையத்தை அரசு உருவாக்கிறது உருவாக்கி இருக்கிறது. அந்த ஆணையத்துடைய தலைமை பொறுப்பு சங்கர் ஜிவாலுக்கு வழங்கப்படலாம் என்ற தகவலானது தற்பொழுது ஏறக்குறைய உறுதியான தகவலாக வெளியாயிருக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு பதவி ஓய்வு பெற இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவருக்கு ஃபேர்வெல் பரேடானது ராஜரத்னம் மைதானத்தில் நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்துல அவருக்கு அந்த ஃபேர்வெல் பரேடை காவல்துறை சார்பிலையும் அரசு சார்பிலையும் வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அவர் தமிழக டிஜிபியாக பொறுப்பில் இருக்கிறார். அதன் பின்னர் அவருடைய பதவிக்காலம் பணி ஓய்வு பெறக்கூடிய நிலையில அடுத்த கட்டமாக தீயணைப்பு ஆணையத்துடைய தலைமை பொறுப்புக்கு அவருக்கு வழங்கப்படலாம் என்ற ஒரு ஏறக்குறைய ஒரு உறுதியான தகவல் வெளியா இருக்குது. இந்த இரண்டு ஆண்டுகள்ல பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகளை நேரடியாக சங்கர் ஜிவால் சம்பவ இடத்திற்கெல்லாம் பல இடங்களுக்கு நேரில் சென்று கையாண்டிருக்கார். முக்கியமாக திமுக ஆட்சி வந்த பிறகு அவருக்கு சென்னை மாநகர காவல் ஆணையர் என்ற ஒரு முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் சைலேந்திர பாபு சட்ட ஒழுங்கு டிஜிபியாக இருந்த பின்னர் அவருடைய பணி ஓய்வு முடிந்த பின்னர் சட்ட ஒழுங்கு டிஜிபியாக முதலமைச்சருடைய தேர்வாக சங்கர் ஜிவால் இருந்திருக்கார். ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேஜ் ஐபிஎஸ் அதிகாரி, முப்பத்தைந்து வருட காவல்துறையுடைய பணி காலத்தில் அவர் திறம்பட பல்வேறு பணிகள்ல பணியாற்றிருக்கார். திமுக ஆட்சி பொறுப்பேற்கும் போதெல்லாம் சங்கர் ஜிவாலுடைய பங்கு முக்கியமான பொறுப்பு அவருக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. உளவுத்துறையில முக்கியமான அதிகாரியாக ஐஜியாக எல்லாம் பணியாற்றிருக்கார். அதன் பின்னர் தற்பொழுது ஏறக்குறைய இரண்டு ஆண்டு காலம் சட்ட ஒழுங்கு டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவாலை மீண்டும் தமிழகத்துடைய அரசு சார்பில் தீயணைப்புத்துறை ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தை உருவாக்கி அந்த ஆணையத்துடைய தலைமை பொறுப்பிற்கு சங்கர் ஜிவால் நியமிக்கப்படலாம் என்ற ஒரு தகவல், உறுதியான தகவலானது தற்பொழுது வெளியாகிறது.
இந்த மாத இறுதியுடன் ஓய்வு பெறவிருக்கும் சங்கர் ஜிவால் புதிதாக உருவாக்கப்படும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்பார் என தகவல் வெளியாகி இருக்கிறது. கோகுல், மாநிலத்தை தமிழ்நாடு மாநிலத்தை தாண்டி பல்வேறு மாநிலங்களிலும் மத்திய அரசு பொறுப்பிலும் என்னென்ன பதவிகளில் வகித்துள்ளார் சங்கர் ஜிவால்?
நிச்சயமாக சங்கர் ஜிவால் தொடர்ந்து பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் அவர் பணியாற்றிருக்கார். தொடர்ந்து மத்திய அரசு பணிகளிலையும் அவர் ஏற்கனவே அவர் பணியாற்றிருக்கார். அதாவது சட்ட ஒழுங்கு மட்டுமல்லாமல் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளிலையும் சங்கர் ஜிவால் பணியாற்றிருக்கார். உளவுத்துறையில் ஒரு முக்கியமான அதிகாரியாக தமிழகத்திலிருந்து பணியாற்றிருக்கார். டெல்லியில், அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்தில் பூர்வீக மாநிலமாக இருந்தாலும் டெல்லியிலேயே அவர் வசித்து டெல்லியிலேயே அவர் அவருடைய படித்ததெல்லாம் டெல்லியில் தான் அவர் படித்திருக்கார். பொறியியல் பட்டதாரியான சங்கர் ஜிவால் பின்னர் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய ஐபிஎஸ் அதிகாரியாக அவர் பணியாற்றியிருக்கார். தொடர்ந்து மத்திய அரசு பணிகள்லையும் சங்கர் ஜிவாலுடைய பணிகள் முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் சங்கர் ஜிவால் இருந்த நிலையில தமிழகத்துல முக்கியமான பொறுப்பு தமிழக காவல்துறையுடைய தலைவர் என்ற பொறுப்பு, இந்த பொறுப்பு சங்கர் ஜிவாலுக்கு வழங்கப்பட்டது. பல மாவட்டங்கள்ல எஸ்பிகளாக முதல்ல பணியாற்றிய சங்கர் ஜிவால் பின்னர் அடுத்தடுத்த பதவி உயர்வு காலத்துல பல முக்கிய காவல்துறையில் சவாலான பல முக்கிய துறைகள் எல்லாம் பணியாற்றிய பின்னர் தற்பொழுது சட்ட ஒழுங்கு டிஜிபியாக இருந்தார். அவருடைய பதவி காலம் சில மாதங்களுக்கு நீட்டிக்கப்படலாம் என்ற பேச்செல்லாம் வெளிப்பட்டது. குறிப்பாக இந்த அடுத்த சட்ட ஒழுங்கு டிஜிபி யார் என்ற பட்டியல் மத்திய அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு இதுவரை அனுப்பப்படவில்லை என்ற தகவல் சொல்லப்படக்கூடிய நிலையில சங்கர் ஜிவாலே அவருடைய அந்த பதவி காலம் நீட்டிக்கப்படலாம், சில மாதங்களுக்கு நீட்டிக்கப்படலாம் என்ற தகவலாம் சொல்லப்பட்ட நிலையில் அவருடைய ப பணி ஓய்வுங்கிறது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய பதவி காலம் நீட்டிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அவருக்கு தீயணைப்பு ஆணையம் என்ற ஒரு ஆணையத்தை உருவாக்கி அந்த ஆணையத்துடைய தலைவர் என்ற பொறுப்பானது சங்கர் ஜிவாலுக்கு வழங்கப்பட இருக்கிறது. முதலமைச்சருக்கு நெருக்கமான அதிகாரியாக இருந்திருக்கார். அந்த அடிப்படையில் அவருக்கு இந்த அரசோடு சேர்ந்து பணியாற்றுவதற்காக இந்த ஒரு ஆணையத்தினுடைய தலைவராக சங்கர் ஜிவாலுக்கு பொறுப்பானது வழங்கப்பட இருப்பதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது.
சென்னை காவல் ஆணையராக இருந்து பின்னர் தமிழகத்தின் டிஜிபியாக நியமிக்கப்பட்ட சங்கர் ஜிவால் இந்த மாத இறுதியுடன் ஓய்வு பெறவிருக்கும் நிலையில் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்கவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு உத்தரகண்ட் பேட்சை சேர்ந்த சங்கர் ஜிவால் பின்னர் தமிழ்நாட்டின் சேலம், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பணியாற்றியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது அவர் புதிதாக உருவாக்கப்படும் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்க உள்ளார் எனவும் தகவல் வெளியாக இருக்கிறது.
கோகுல், சங்கர் ஜிவால் அவர்கள் முக்கியமான அவருடைய பணிக்காலத்துல அவர் கையாண்ட இருக்கக்கூடிய முக்கிய வழக்குகள் என்னென்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக பல முக்கிய வழக்குகளை அவர் கையாண்டிருக்கார். குறிப்பாக சேலம் மாவட்டத்துல எஸ்பியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பணியாற்றிருக்கார். தொடர்ந்து பல தென் மாவட்டங்கள்ல பல மாவட்டங்களையும் பொறுப்பேற்றிருக்கார். தென்மண்டல போதைப்பொருள் தடுப்பு பிரிவுடைய, அதாவது மத்திய அரசு பணியில தென்மண்டல போதைப்பொருள் தடுப்பு பிரிவுடைய தலைவராக, இயக்குநராக அவர் பணியாற்றிருக்கார்.
தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு முக்கிய பொறுப்புகளில் இருந்தவரும் தற்போது டிஜிபியாக இருக்கும் சங்கர் ஜிவால் ஓய்வு பெறவிருக்கும் நிலையில் தீயணைப்பு ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்க உள்ளார் என்ற தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி கோகுல்.